தமிழ் தேசிய கட்சிகளுக்கும் தமிழ் மக்கள் பொதுச்சபைக்கும் இடையிலான பொதுக்கட்டமைப்பு உருவாக்கப்பட்ட பின்னர் நடக்கும் முதலாவது சந்திப்பு இது. பொதுக்கட்டமைப்புக்கு கீழ் வரக்கூடிய உபகட்டமைப்புகள் உருவாக்கப்பட்டுள்ளன. ஜனாதிபதி தேர்தல் தொடர்பாக எடுக்கப்பட்ட முடிவுகள் பின்னர் ஊடகங்களுக்கு தெரிவிக்கப்படும். வேட்பாளர் யார் என்பதை தெரிவதற்கும் தேர்தல் அறிக்கையை தீர்மானிப்பதற்கும் கட்சி சின்னத்தை தீர்மானிப்பதற்குமான உபகட்டமைப்புகள், அவற்றுடன் நிதி மற்றும் பரப்புரை நடவடிக்கைகளுக்கான உபகட்டமைப்புகள் உருவாக்கப்பட்டுள்ளன.
விநியோகிக்கணும்.
அது உரிய கட்டமைப்புகளால் உரிய நேரத்தில் உங்களுக்கு சொல்லப்படும்.
சில வந்து களமிறக்கப்பட்டிருக்கு பெரும்பான்மை அப்படின்னு சொல்லி
ம்
பெரும் ஒரு பொது வேட்பாளர்.
மற்ற வடக்கு நோக்கியான நகர்வுகள் அவையில் கூடவா இருக்குது. இந்த கடும் பரப்புரை நடக்கிற ஒரு காலகட்டமாக அமைந்திருக்கு.
ம் ம் ம்
இதில் நீங்கள் தமிழ் மக்களுக்கு உரிய இந்த இதில் என்ன சொல்ல?
எல்லாரும் தமிழ் வாக்குகளை சிதறடிக்க பார்க்கிறார்கள். தமிழ் மக்களை ஒன்றாக திரட்டுவதுதான் எங்களுடைய நோக்கம். சிதறடிக்கப்படும் வாக்குகளை பொது வேட்பாளரை வைத்து நாங்கள் திரட்ட தவறினால் அடுத்தடுத்து நடக்கக்கூடிய எல்லா தேர்தல்களில் தமிழ் வாக்குகள் மேலும் சிதறடிக்கப்படும். எனவே தமிழ் வாக்குகள் சிதறடிக்கப்படுவதில் இருந்து தமிழ் மக்களை பாதுகாத்து தமிழ் மக்களை ஒரு திரண்ட சக்தியாக மாற்றுவதுதான் எங்களுடைய நோக்கம்.